நம்ம புரட்டாசி அப்படிங்கிறது வந்து சூரிய பகவான் வந்து கன்னி ராசிக்குள்ளே நுழையிற மாதம் தான் புரட்டாசி மாதம். நீங்கள் யாரை போய் பார்க்கணும் அப்படிங்கிறத நாங்கள் சில கோட்பாடுகள் இருக்குது, கிரகங்கள் ரீதியாக நம்ம எடுத்திருக்கோம்.
ம்.
நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிபதியே யாருன்னா சுக்கிர பகவான்.
ம்.
சுக்கிரன் அப்படின்னாலும் நம்ம வந்து யாரை எடுத்துக்கிறோம்? பெருமாளுடைய மனைவி நம்மளுடைய தாயார் மகாலட்சுமி எடுத்துக்குவோம். இவங்க போய் கும்பிட்டு வந்தால் போதும்.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட வந்து ரொம்ப லாங்கில் இருக்காங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க போகணும் ரெகுலராக.
ம்.
இப்போ புரட்டாசி மாதம்னு மட்டும் கிடையாது, பொதுவாகவே இவங்க வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க நம்முடைய பெருமாளை போய் பார்த்தாங்கன்னா இவங்க லைஃப்பில் தடங்கள் இல்லாத வெற்றி கிடைக்கும்.
ம். ம்.
கேது எப்போ உள்ளே வந்தாரோ அதுலேருந்தே அவங்க வீட்டை விட்டு வெளியே போகலாமாங்கிற நினப்புலலாம் இருக்காங்க. தன்னை பார்த்தா மதிக்க மாட்டேங்காங்க, தனக்கு ஒரு சரியான மரியாதை கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
அப்போ இந்த மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அத்தனை விதமான ஒரு செயல்பாடை பார்த்து இவங்களுடைய மேல் அதிகாரியாக இருக்கட்டும், அவங்க வீட்டில் உள்ள சொந்தங்களாக இருக்கட்டும், எல்லாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
Irai Thedi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிட ஆசிரியர் டிஜே சுந்தரபாண்டி சார் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பொதுவாக புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் கோவிலுக்கு போகிறது எல்லாருக்குமே வழக்கமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு ராசியினரும் ஒவ்வொரு பெருமாள் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம புரட்டாசி அப்படிங்கிறது வந்து சூரிய பகவான் வந்து கன்னி ராசிக்குள்ளே நுழையிற மாதம் தான் புரட்டாசி மாதம். இந்த வருஷத்தில் சூரியனுடன் புதன் பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இப்போ யாரெல்லாம் கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்களோ, போராட்டங்களை சந்திக்கிறாங்களோ, அவங்க வந்து இந்த முறை கட்டாயமாக பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லா பெருமாள் கோயிலையும் கும்பிடலாம். இந்த கோயிலில் தான் கும்பிடணும் அப்படிங்கிறது கான்செப்ட் கிடையாது. பட் இருந்தாலும் இப்போ நமக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும், பெரியப்பாவை பிடிக்காமல் போயிருமா? பெரியப்பாவையும் பிடிக்க தான் செய்யும். அதே மாதிரி தான் நீங்கள் யாரை போய் பார்க்கணும் அப்படிங்கிறத நாங்கள் சில கோட்பாடுகள் இருக்குது, கிரகங்கள் ரீதியாக நம்ம எடுத்திருக்கோம். அப்போ மேச ராசிக்காரங்கன்னா இந்த பெருமாளை போய் பார்க்கும்பொழுது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் வேகமாக நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம தலைப்பாக வச்சுருக்கோம்.
Okay sir. So அந்த வகையில் பார்த்தோன்னா முதலாவதாக மேஷ ராசிக்காரர்கள், இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது, இவங்க வழிபட வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புரட்டாசி மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு மன தைரியங்கள் அதிகமாக இருக்கும். சும்மா அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட சனி பகவானுடைய தாக்கத்தினால எதை செய்யலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் பதட்டத்தோடு செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ வந்து ராசிநாதனே செவ்வாயை வந்து ராசியை பார்க்கறனால எந்த ஒரு சூழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவங்களால எதிர்கொள்ள முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரெண்டாம் இடத்ததிபதி 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் சேர்ந்து அமர்றதுனால இவங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமையாக இருக்கும், மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக உறுதியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மேசராசி அன்பர்கள் என்ன பெருமாளை வழிபாடு செஞ்சால் வெற்றி கிடைக்கும், நினச்ச காரியங்கள் வேகமாக கைகூடும் அப்படின்னா கூடலழகரை வழிபாடு செய்யலாம். மதுரை கூடலழகர் இருக்கார் பார்த்தீங்களா, கூடலழகர் கோயிலில் போய் செவ்வாய்க்கிழமையில் சரியாக செவ்வாய் ஓரையில், அதாவது ஒன்று காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரையில் போகணும், அல்லது மாலை நேரத்தில் அவங்க செவ்வாய் ஓரையில் போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்களுடைய மனசில் உள்ள கவலைகளும் போராட்டங்களும் உறுதியாக வேகமாக இந்த புரட்டாசி மாதம் முடியங்குள்ளேயுமே அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
அடுத்ததா ரிஷப ராசிக்காரர்கள், இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது அண்ட் இவங்க வழிபட வேண்டிய பெருமாள் கோவில் எது?
ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் அமர்ந்திருக்கார். அப்போ ஒரு மன அழுத்தங்கள், கவலைகள் என்கிற சூழ்நிலை நீங்கி இவங்களுக்கு வீடு மனை யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. அப்புறம் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருக்காங்க. ஒரு 1.5 வருஷமாகவே அவங்களுடைய எதிர்பார்ப்பு ஏதாவது ஒரு புதிய வண்டி வாங்கிட மாட்டோமா, ஒரு கார் வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையில் கிரகங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கனால இவங்க ஒரு சந்தோஷத்துக்காக மட்டுமே கொஞ்சம் அதிக நேரம் ஒதுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் தன்னுடைய மனைவியை, அதே போல் தன்னுடைய கணவனை அவங்க கூப்பிட்டுட்டு கோயில்களில் போய் அதிகமாக கொஞ்சம் இந்த வட்டம் அதிகமாக வழிபாடு செய்வாங்க. அதனால் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அவங்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உறுதியாக இருக்குது.
ஓகே சார், இவங்க செல்ல வேண்டிய பெருமாள் கோவில்?
நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிபதியே யாருன்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் அப்படின்னாலும் நம்ம வந்து யாரை எடுத்துக்கிறோம்? பெருமாளுடைய மனைவி நம்மளுடைய தாயார் மகாலட்சுமி எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி அவங்களுக்கு மகாலட்சுமி அம்சம் அங்கே உள்ளே இருக்குது. அப்போ இவங்க மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கநாதரை போய் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செஞ்சாங்கன்னா இவங்க மனசில் உள்ள கவலைகள் நீங்கும். அதே போல் இவங்க ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருக்காங்க, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்கன்னா இவங்க போய் கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் தொடர்ந்து போய் வழிபாடு செஞ்சுட்டாங்கன்னா, புதன்கிழமை புதன்கிழமை இவங்க போய் வழிபாடு செஞ்சுட்டாங்கன்னா இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் உறுதியாக நிறைவேறும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது? இவங்க செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
மிதுன ராசிக்காரங்களுக்கு தன்னுடைய கனவுல உள்ள ஆசைகள் டெய்லி இப்போ வந்து கனவுல தான் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ளே நிறைய ஆசை வச்சுருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில் இப்படி வாழணும், அதே போல் தன்னுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் வரணுங்கிறத அவங்க டெய்லி நினைக்க தான் செய்கிறாங்க. ஆனால் பல தடங்கல்கள், பல சிக்கல்கள், பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை, அதை சமாளிக்க முடியாமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாத காலமாக நிறைய பிரச்சனையை எதிர்கொள்கிறாங்க. தொழிலையும் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணுற நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க கூட ஒரு அதாவது முழு மனசோட தொழில் செய்ய முடியல. தொழிலை விட்டுட்டு போகலாமாங்கிற நிலைமை கூட கடந்த காலங்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போ புதன் பகவான் கிட்டத்தட்ட இவங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால உறுதியாக தொழில் ஸ்தானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதேபோல் நம்மளுடைய மிதுன ராசியில் உள்ள பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நகை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேபோல் அவங்க பேரில் சொந்தமாக இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஓரலாக பார்த்தோம்னா மிதுன ராசி மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம்.
கண்டிப்பாக சார், இவங்க செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருத்தாங்கல் நின்ற நாராயண பெருமாள்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் திருத்தாங்கல்ல இருக்குது, மலை மேலே உள்ள கோவில். அங்கே திருத்தாங்கல் நின்ற நாராயண பெருமாளை போய் மனசார வழிபாடு செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அப்படியே அவங்க பெருமாளை கும்பிட்டுட்டு பின்னாடி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த சைடில் ஃப்ரண்டில் கிழக்கு பார்த்து நம்மளுடைய சிவன் இருப்பார். இவங்க ரெண்டு தெய்வங்களையும் மனசார வழிபாடு செஞ்சுட்டாங்கன்னா இவங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். என்ன கிழமை இவங்க வந்து என்ன ஓரையில் வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க திருத்தாங்கல் நின்றநாராயண பெருமாளை கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா புதன் ஓரையில் புதன்கிழமை போய் வழிபாடு செய்யணும். இவங்க போய் கும்பிட்டு வந்தால் போதும். ஒரு கிட்டத்தட்ட வந்து ரொம்ப லாங்கில் இருக்காங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க போகணும் ரெகுலராக. இப்போ புரட்டாசி மாதம்னு மட்டும் கிடையாது, பொதுவாகவே இவங்க வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க நம்முடைய பெருமாளை போய் பார்த்தாங்கன்னா இவங்க லைஃப்பில் தடங்கள் இல்லாத வெற்றி கிடைக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது சார்?
கடகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலம். பல முயற்சிகளில் தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிருந்தாங்க. ஸோ அந்த முயற்சிகளில் எந்த தடைகள் இருந்தாலும் அதை சமாளிச்சிருவாங்க. அதே போல் தன்னுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி எப்படா வாழ்வோம், மன போராட்டத்தோடயே இருக்கோமே, நம்ம கூட இருக்கவங்க எல்லாருமே நம்மளை ஏமாற்ற தான் செய்கிறாங்க, போராட்டத்தை தான் கொடுக்காங்க, அப்போ நம்ம லைஃப் மாறிடாதா, நமக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறந்துடாதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு அவங்க மனசில் நினைக்கிற அத்தனை விதமான முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான காலம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடகராசியில் ஆண்கள் வந்து சொந்தமாக தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பார்ட்னர்ஷிப் இல்லாமல் தனியாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு புதிதாக இன்னொரு தொழில் வாய்ப்பு வரும். அந்த தொழிலை அவங்க எடுத்து பண்ணாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் சூப்பராக வருவாங்க. எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் அந்த போட்டியில் அவங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல தன்மை இருக்குது.
நிச்சயமா சார். புரட்டாசி மாதம் கடகராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
கடகராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாளை போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்க லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்துக்குரிய விஷயங்கள் ஏற்படும். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் மறக்காமல் போய் அவங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் கிட்டத்தட்ட ஒரு 7.5 வருஷமாக அவங்க பட்ட துன்பங்கள், கவலைகள் எல்லாமே நம்மளுடைய பெருமாள் வந்து சரி பண்ணி கொடுப்பாரு. மகிழ்ச்சியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது சார்?
சிம்ம ராசியில் பிறந்த நம்முடைய அன்பு நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் ராசியில் இருக்கு. கேது எப்போ உள்ளே வந்தாரோ அதுலேருந்தே அவங்க வீட்டை விட்டு வெளியே போகலாமாங்கிற நினப்புலலாம் இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியே போயிருமா, ஊரை விட்டு வெளியே போயிருமா, என்னடா பண்ணன்னு தெரியலங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சனி பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு, அதனால தான் சிம்ம ராசிக்கு பிரச்சனை அப்படிங்காங்க. ஆனால் இல்லவே இல்லை. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கேது தான். கேது எப்பயுமே ஒரு ராசிக்குள்ளே வந்துட்டால் அவங்கள எப்படின்னா ஆன்மீகத்துக்குள்ளே போகாமையும் நாத்திகமாக போக வேண்டிய சூழ்நிலை. எனக்கு இறைவனும் வேண்டாம், வீடும் வேண்டாம், நான் ரோட்டோரமாக உட்கார்றேன் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அந்த நிலைமைக்கு கொடுக்க வேண்டிய தன்மையை கேது கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நிலைமையில தான் இப்போ இருக்காங்க. ஆனால் அந்த புரட்டாசி மாதத்தில் ராசியின் அதிபதி கொஞ்சம் ரெண்டாம் இடத்துல புதனோட சேர்ந்து அமர்ந்திருக்கனால கொஞ்சம் பொருளாதாரத்தில் மாற்றம் வரும். இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு இருந்த அவங்களுக்கு ஒரு கொஞ்சமாச்சும் கிட்டத்தட்ட ஒரு 60% ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்கும். கஷ்டப்பட தேவையில்லை, கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய நல்ல மாதம்.
ஓகே சார். புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
சிம்மராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மதுரை பக்கத்தில் இருக்க ஒத்தக்கடை நரசிம்மரை போய் வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்க பெருமாளை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய இந்த கேது பகவானுடைய தாக்கத்திலேருந்து வெளியே வருவாங்க. கரெக்டாக இவங்க வழிபாடு செய்ய வேண்டிய மாதம், அதாவது புரட்டாசி மாதங்கிற சிறப்பு. இதில் வந்து அவங்க என்ன நாளில் போய் வழிபாடு செய்யலான்னா திங்கக்கிழமை போய் வழிபாடு செய்யணும். திங்கக்கிழமை போய் கரெக்டாக இவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் போய் மேக்ஸிமம் வந்து நரசிம்மரை வழிபாடு செஞ்சுட்டு பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா லைஃப்பில் சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது சார்?
கன்னி ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்காங்க. அப்போ ஒரு தன்னை பார்த்தா மதிக்க மாட்டேங்காங்க, தனக்கு ஒரு சரியான மரியாதை கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவோ வேலை பார்க்குறாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கூட ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லை. அப்போ இந்த மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அத்தனை விதமான ஒரு செயல்பாடை பார்த்து இவங்களுடைய மேல் அதிகாரியாக இருக்கட்டும், அவங்க வீட்டில் உள்ள சொந்தங்களாக இருக்கட்டும், எல்லாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ரொம்ப போராட்டமான சூழ்நிலையை கடந்து இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா 1.5 வருஷமாக இவங்க வேலையை இழந்து, லைஃப்பில் குடும்பத்தை இழந்து, எல்லாத்தையும் இழந்து தான் வாழ வேண்டிய சூழ்நிலை. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்து வேறு வழி இல்லாமல் தன்னோட குடும்பத்துக்காக நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க. அப்போ அந்த கஷ்டம் கவலை நீங்கி தன்னுடைய சுய கௌரவம் அப்படிங்கிற ஒரு செயல்பாடை இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயந்தான், நண்பர்களிடமும் தன்னுடைய பார்ட்னரிடமும் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பேசணும். அவசரப்பட்டு பேசுனா இந்த மாதம் அவங்க அமைதியாக இருந்துட்டு அடுத்த மாதம் வச்சு செஞ்சுருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் பெரிய பாதிப்பு கிடையாது, நல்லாயிருக்கும்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் அவங்க செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அரங்கநாதரை போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா அருமையாக இருக்கும். அவங்க ஊரில் பக்கத்தில் எங்கே அரங்கநாதர் இருக்காரோ அவரை போய் மனசார வழிபாடு செஞ்சாலே இவங்க லைஃப்பில் பெரிய மாற்றம், பெரிய முன்னேற்றம் உண்டு. ஒரு என்ன சொல்கிறேன்னா, கடந்து வந்த காலங்களில் உள்ள பிரச்சனைகள், எதிர்காலத்தில் உள்ள நல்ல மாற்றத்தை முழுமையாக இவங்க சந்திக்க முடியும், வெற்றிகரமாக இருக்கும்.
அடுத்ததா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது?
துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசியிலேயே செவ்வாய் உட்காந்துருக்கார். ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி ராசியிலேயே உட்காந்துருக்கனால நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றம்.
என்னுடைய நண்பன்டா அப்படின்னு நம்ம இவர் சொல்லுவார் பார்த்தீங்களா, நம்மளுடைய சந்தானம் காமெடி ஆக்டர்.
சந்தானம்.
அதே மாதிரி தான் இந்த மாதத்தில் என்னுடைய நண்பன் இருக்கான்டா நான் கவலைப்பட மாட்டேன்டா, என் தோழி இருக்காங்க நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் உருவாகும். தனிச்சு போராடின துலாம் ராசி இனிமேல் ஒரு தோழமையுடன் சேர்ந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. போராட தேவையில்லை. ஏன்னா தோழமை வந்துட்டாலும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கை அடித்தா ஓசை வராதும்பாங்கல்ல, இரண்டு கை சேர்ந்தால் ஓசை வரும். ஆனால் அந்த ஓசையை சரியான நபர்களாக தேர்ந்தெடுக்கணும். ஆனால் இந்த வட்டம் அவங்க சரியான நபர்களாக தேர்ந்தெடுப்பாங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அப்புறம் திருமணத்துக்காக காத்திருக்காங்க பார்த்தீங்களா, திருமணம் முடிய ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்குது, 30 வயசாச்சு, 33 வயசாச்சு, மேரேஜ் எந்த இடத்துல பார்த்தாலும் அமைய மாட்டேங்குங்கிற கவலையோடு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கூட இந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துருவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சரி நம்ம மாப்பிள்ளை தானே, நம்ம வீட்டுக்காரர் தானேன்னு பெண்ணாக இருந்தால் விட்டு கொடுத்துருவாங்க. அதே போல் ஆணாக இருந்தாலும் நம்ம மனைவி தானேன்னு சொல்லி புரிதலுடன் ஏற்றுக்கொள்ள ஒரு அற்புதமான மாதம். கடன் சுமைகள் கொஞ்சம் குறையும். கடன் பிரச்சனை ஏதாவது சிக்கி தவிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக கடன் சுமையிலிருந்து குறைஞ்சி ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம்.
புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லி கோவில், பெருமாள் கோவில் இருக்குது. மலை மேலே உள்ள பெருமாள். அவங்கள போய் மனசார வழிபாடு செய்யணும். மலை மேலே ஏறி துலாம் ராசிக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே உள்ள எந்த கோயிலுக்கும் போனாலுமே வெற்றி தான். அது பெருமாள் கோயில் இப்போ நம்ம பேசிக்கிருக்கோம். பொதுவாகவே நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க மலை மேலே ஏறி போய் ஒரு கோவிலில் போய் வழிபாடு செய்கிறாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனை எல்லா பிரச்சனைகளுக்குமே படிப்படியாக அந்த படி ஏற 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 அவங்களோட லைஃப்பில் ஒரு பிரச்சனைகளுக்குரிய தீர்வு கிடச்சிரும். அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கிற திருவண்ணாமலை பெருமாளை போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது சார்?
விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குது. அல்லது அரசாங்க வேலையில் இருக்கும், சில பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இவங்க விருச்சிக ராசி வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே இருக்கிற இடத்துல உள்ள குற்றத்தை கண்டுபிடிப்பாங்க. அவங்களுடைய பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா இந்த இடத்துல தவறு நடக்கு, இந்த இடத்துல அந்த மைனஸ் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா கால சக்கரத்துக்கு 8ஆம் இடம் மறைமுக பொருள்கள் விஷயங்களை கண்டுபிடிப்பதில் மிகப்பெரிய விஞ்ஞானிகள். அப்போ இவங்க கண்டுபிடிக்கிறனால தான் கூட இருக்கவங்க விரோதியாகிறாங்க. இவ எதனால நம்ம குற்றம் சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட பல எதிர்ப்புகளையும் பல துரோகிகளையும் வச்சுக்கிட்டு தான் இவங்களுடைய வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் அந்த எதிர்வினையான விஷயங்கள் எல்லாமே கட்டாயம். இவங்களுடைய அத்தனை விதமான முழு முயற்சியோடு செயல்படலாம். அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு நடக்க போகுது. அதே போல் புதிய தொழில் செய்வதற்கான முயற்சி எடுப்பாங்க. இவங்க வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனை ஆதிக்கமாக கொண்ட தொழில்கள் செய்யும்பொழுது அழகு சார்ந்த பொருட்கள், பியூட்டிஷியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி சுக்கிரனை ஆதிக்கமான தொழில்கள் விருச்சிக ராசிக்காரங்க செய்யும் போது ஃபஸ்ட்டு ஒரு தடுமாற்றம் இருந்தாலும் உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பார்ட்னர்ஷிப்பில் செய்வதாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் யோசித்து பார்ட்னருடைய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு இவங்க பார்ட்னர்ஷிப் இந்த முறையை ஃபாலோ பண்ணாங்கன்னா வெற்றி உண்டு.
ஓகே சார். புரட்டாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் நம்மளுடைய திருநெல்வேலி பக்கத்தில் நவ திருப்பதின்னு சொல்லி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெருமாளையும் நம்ம எப்படி நம்ம திருப்பதியில் பெருமாள் கோயில் வச்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் நம்மளுடைய திருநெல்வேலி பக்கத்தில் நம்மளுடைய கரெக்டாக திருச்செந்தூர் டு திருநெல்வேலி போகிற ரோட்டில் நவ திருப்பதி கோயில்னு சொல்லி வச்சுருக்காங்க. அங்கே போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா, நவ திருப்பதியும் போய் பார்த்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அத்தனை விதமான நவ கிரகங்கள் கொடுக்கின்ற தாக்கத்திலிருந்து இவங்க உறுதியாக விடுதலை பெற்று மகிழ்ச்சியாக தன்னுடைய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதற்கான ஒரு பாக்கியம்.
நிச்சயமாக சார். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது சார்?
தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பல பிரச்சனைகள் சில சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சிக்கல் வந்து இப்போ வெளியே வரப்போகிறாங்க. இவங்க மனசுக்குள்ளே என்ன விஷயத்த ரொம்ப ஒரு போராட்டமாக ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையை நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அதுலேருந்து வெளியே வருவதற்கான ஒரு பாக்கியம் உண்டு. அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இவங்க தொழிலை இவங்க தான் முழு கவனம் செலுத்தணும். பார்ட்னர்கிட்டையோ அல்லது கூட இருக்கவங்களோட பக்கத்தில் இருக்கவங்ககிட்டயோ இவங்க வந்து ஒப்படைச்சிட்டு போனாங்கன்னா அங்கே ஒரு ஏமாற்றம் தான் இருக்கும். இவங்க மட்டும் ஃபுல் கவனம் செலுத்தி இந்த புரட்டாசி மாதத்தில் என்ன வேலையாக இருந்தாலும் சரி, என்ன தொழிலாக இருந்தாலும் சரி கரெக்டாக கவனமாக செஞ்சாங்கன்னா இவங்க லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. அதே போல் இவங்களுடைய அம்மா வழி உறவுகள் மூலமாக இவங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட போகுது. ஒன்று அவங்க அம்மா சொத்து எழுதி வைப்பாங்க, இல்லை அம்மா வழி உறவுகள் தாய் மாமா சித்தி இந்த உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருந்து இவங்களுடைய லைஃப்பில் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்துக்கு போவதற்கான முயற்சிக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு ஏற்றமான மாதம்.
புரட்டாசி மாதம் தனுசு ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் புரட்டாசி மாதத்தில் திருப்பதி ஏழுமலையான ஒரு தடவையாக போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். திருப்பதி ஏழுமலையானவங்க போய் மனசார தரிசனம் பண்ணிட்டு வந்தால் இவங்க லைஃப்பில் பெரிய முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு. கடன் சுமையிலேருந்து வெளியே வருவாங்க. அதே போல் எப்பவுமே தனுசு ராசி அன்பர்கள் ஒரு ஆசிரியராக திகழ்வாங்க. எந்த வேலையில இருந்தாலும் சரி ஒரு 4 பேருக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த சொல்லிக் கொடுக்கறதுனால இவங்க சொல்லிக் கொடுத்தவங்களாம் முன்னேற்ற பாதைக்கு போயிடுறாங்க. இவங்க ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகணும் அப்படின்னா கட்டாயமாக வருஷத்துக்கு 2 தடவை நம்மளுடைய திருப்பதி ஏழுமலையான போய் இவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்க லைஃப்பில் இவங்க சொல்லிக் கொடுக்குற நபர்களும் முன்னேறுற மாதிரி இவங்களும் ஒரு முன்னேற்றமான பாதைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது சார்?
மகர ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கார்.
அப்போ 9ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அத்தனை விதமான முயற்சிக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய பாகம் தான். அப்போ இவங்களுடைய செயல்பாடுகளில் தகப்பனார் வழி உறவுகள் மூலமாக ஒரு மாற்றம் உண்டு. அப்பாவுக்கும் இவங்களுக்கும் சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாயிரும். அதே போல் அரசாங்கத்துக்கு மூலமாக இவங்களுக்கு ஒரு ஏற்றமான தன்மை உண்டு. ஒன்று இவங்க அரசாங்க வேலையில் சேர்வதற்கான முயற்சிகள் எடுத்தாங்கன்னா வெற்றி உண்டு. இல்லைன்னா அரசாங்க சார்ந்த டெண்டர் எடுக்கலாம், ஏதாச்சும் அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இவங்க உதவி செய்யலாம். அதன் மூலமாக இவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும், ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. இது அப்படி அரசாங்கம், அப்பா இந்த ரெண்டும் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மகர ராசிக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது. அதே போல் இவங்களுடைய சகோதரிகள் மூலமாக இவங்க லைஃப்பில் ஒரு எதிர்பார்க்காத நல்ல மாற்றம் ஏற்படும். ஏன்னா மகர ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அப்பா, அம்மா, தங்கச்சி, கூட பிறந்தவங்களுக்கு முழு கவனம் செலுத்தி தன்னுடைய உழைப்பை ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அப்போ இவங்க மற்றவங்களுக்காக வாழ்ந்திருக்காங்க, இவங்களுக்காக யாரும் உதவி செய்யலைன்னு ஒரு ஏக்கம் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த எதிர்பார்ப்பு எப்போ நிறைவேறும்னா, சூரிய பகவான் எப்பெல்லாம் புரட்டாசி மாதத்துக்குள்ள உள்ளே நுழையிறாரோ, கன்னி ராசிக்குள்ள நுழையிறாரோ, அப்போல்லாம் அந்த வருஷத்துக்கு ஒரு 11 மாதம் இவங்க அவங்களுக்காண்டி வாழ்ந்தாங்கல்ல, மகர ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்துக்காண்டி வாழ்ந்தாங்கல்ல, இந்த ஒரு மாதம் மட்டும் குடும்பம் இவங்களுக்காக உதவி செய்யும். அப்படி கூடிய ஒரு அர்ப்பணிப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, எனக்காக நீ செஞ்சால் உனக்காக நான் செய்கிறேன்னு சொல்லுவோம்ல, அந்த அர்ப்பணிப்பு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம்.
புரட்டாசி மாதம் மகர ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
நம்மளுடைய மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் உள்ள அழகர் கோவிலில் போய் வழிபாடு செய்யலாம். அழகர் கோவிலில் போய் மனசார வழிபாடு செய்வது. அதே போல் வந்து நம்மளுடைய மகர ராசிக்காரங்க நம்மளுடைய அழகர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஆற்றில் இறங்குவார் பார்த்திங்களா, அப்போ கட்டாயமாக போய் அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கணும். ஏன்னா 10ஆம் இடம் தான் நம்மளுடைய கர்மா அடிப்படையில் உள்ள விஷயம், 10ஆம் பாவம். அப்போ இவங்க போய் கலந்துக்கிட்டாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் மறக்காமல் இவங்க என்ன பண்ணணும்னா நம்மளுடைய அழகரை போய் பார்த்து மனசார வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய மாற்றம் உண்டு.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது சார்?
கும்பராசி நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலங்கிற ஏக்கமும் கவலையும் கொஞ்ச நாளாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப உறவுகள் அவங்கள புரிஞ்சுக்கிறவே இல்லை. ரொம்ப அவங்களும் முயற்சி எடுத்து பார்த்துட்டாங்க. ஒரு 9 மாத காலமாக தன்னுடைய குடும்ப உறவுக்காக நிறைய தியாகம் செஞ்சு பார்த்துட்டாங்க. புரிஞ்சுக்கிடுவாங்க புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு புரியலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி அன்பர்களில் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற கணவன் மனைவி ஒற்றுமையில் நிறைய விட்டு கொடுத்து போகிறாங்க. கும்பராசிக்காரங்களை மாதிரி ஒரு கணவன்கிட்டயோ அல்லது மனைவிட்டையோ விட்டு கொடுத்து போகிற உறவு எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து எப்படியா நம்ம கணவர் புரிஞ்சுக்கிற மாட்டேங்காரா, நம்மளை புரிஞ்சு நம்ம மேலே அன்பு காட்டிட மாட்டாரான்னு ஏக்கத்தில் தான் இருக்காங்க. ஆனால் அந்த ஏக்கம் எல்லாமே ஏமாற்றமாகவே இப்போ ஒரு 9 மாதமாக போயிருக்கு. அந்த ஏக்கத்துக்கு, அந்த கவலைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பியும் போய் இறங்கி போக வேண்டாம். இந்த மாதம் நான் கரெக்டாக இருக்கேன், நீ கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஓப்பனாக பேசிடலாம். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஓப்பன் டிக்ளர், நான் சரியாக இருக்கேன், நீ கரெக்டாக இருப்பியா மாட்டியா அப்படின்னு கேட்டால் ஒரு பயமும் வரும் அவங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டிக்கு. அதேபோல் சரி ரைட்டு ஓகே, நம்ம மேலே உள்ள தப்பு என்னங்கிறத அவங்க புரிஞ்சு இவங்க கூட சேருவதற்கான ஒரு பாக்கியம் உண்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் இவங்க மேலே ஒரு சுமத்தப்பட்ட படி தான். இவங்களா யார்ட்டையும் போய் வம்பிழுக்க போகிறதும் கிடையாது, யார்ட்டையும் கடன் வாங்கி மாட்டிக்க போகிறதும் கிடையாது. மற்றவங்களுக்காக செஞ்ச பிரச்சனைகளில் இவங்க கிட்டத்தட்ட பல நாட்களாக ஒரு 2.5 வருஷமாகவே மற்றவங்களுடைய செயல்பாடுகளை தான் அப்படின்னு ஏற்றுக்கிட்ட பழியினால தான் இவங்க கஷ்டப்படுறாங்க. அந்த நிலை மாறப்போகுது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரே ஒரு விஷயந்தான், நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களில் வெளியூர் போனாலும் சரி, உள்ளூரில் இருந்தாலும் சரி, நைட் நேரத்தில் அன்டைமில் சாப்பிட்றது, அதுபோல் இந்த ரோட்டோரம் உள்ள ஃபாஸ்ட் ஃபுட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிட்டுக்கிறது, இதெல்லாம் செய்யாமல் இருந்தாங்கன்னா உடலில் எந்த பெரிய பாதிப்பும் வராது, நல்லாயிருக்கும்.
புரட்டாசி மாதம் கும்பராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது?
நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கடல் சார்ந்த இடங்களில் உள்ள பெருமாள் கோயில், கடல் சார்ந்த இடங்கள் அல்லது நீர்நிலைகள் சார்ந்த இடங்களில் உள்ள பெருமாள் கோயிலில் போய் அவங்க வீட்டு பக்கத்தில் எங்கே நீர்நிலையை சார்ந்த பெருமாள் கோயில் இருக்கோ அந்த கோயிலில் போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகள், கஷ்டங்கள் எல்லாமே சரியாயிரும். நல்ல மாற்றத்தை சந்திக்க முடியும். வெற்றிகரமான சூழ்நிலை இருக்கும்.
மீன ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது சார்?
மீனராசிக்காரங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு சிறப்பான முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க போகுது. இவ்வளவு நாட்களாக தன் மனசில் உள்ள விஷயங்களை வெளியே சொல்கிறதுக்கு ரொம்ப தவிச்சுக்கிருந்தாங்க. எப்படா சொன்னால் ஏதாவது நடந்துருமோ, இல்லை நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ, நம்ம வேலையில் ஏதாவது சிக்கல் வந்துருமோங்கிற ஏக்கத்தில் தான் இருக்காங்க. அதுவும் இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஒரு 60 நாட்களாக மெல்லவும் முடியாமல் முள்ளவும் முடியாமல் சொல்லுவோம்ல, அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்காங்க. எதையுமே அவங்களால வெளிப்படையாக பேசவே முடியல. அவங்க மேலே தப்பே இல்லைனாலும் அந்த இடத்துல சகித்து கொண்டு சகிப்புத்தன்மையோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதம் சூரிய பகவான் டைரெக்டாக 6க்குரியவன் 7ல் உட்காந்து இவங்களை டைரெக்டாக பார்க்குறாரு. 7ஆம் இடத்த அதிபதியும் பார்க்குறனால கூட இருக்க நண்பர்கள் இவங்களுக்கு உதவி செஞ்சு இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. தன்னம்பிக்கையோடு நான் இருக்கேன்டா உனக்கு கவலைப்படாத அப்படிங்கிற வார்த்தை இவங்க காதில் ஒலிக்கும். இப்போ வரையும் ஏதோ நம்ம தனியாக இருக்கோம், ஒரு தனி காட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஒரு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு 60 நாட்களாக, இன்னும் 90 நாட்களாக கொண்டு போயிருக்காங்க. இப்போ நமக்குன்னு ஆள் இருக்குது, நமக்குன்னு ஒரு உறவு இருக்குது அப்படிங்கிற தன்மையை ஏற்றுக்கொள்ள முடியும். அதேபோல் பிரிவை சந்திக்கக்கூடிய நிலைமையில் போன ஒரு கணவன் மனைவியாக இருந்தால் கூட ஒன்று சேர்வதற்கான ஒரு பாக்கியம் இந்த மாதத்தில் இருக்குது. வெற்றிகரமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை.
நிச்சயமாங்க சார்.
புரட்டாசி மாதம் மீன ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய பெருமாள் கோவில் எது சார்?
புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மீனராசிக்காரங்க திருத்தாங்கல் உள்ள நின்றநாராயண பெருமாளை வழிபாடு செய்யும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நல்லாயிருக்கு. அப்போ நீங்கள் வந்து பெருமாளை போய் வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி நம்மளுடைய செங்கமல தாயார்னு சொல்லி அம்மா இருக்காங்க. அவங்களுடைய வைப்ரேஷனை வேறு. யாரெல்லாம் மீனராசி நேயர்களில் கல்யாணம் முடிக்கலைன்னு சொல்லி ஏக்கத்தில் இருக்காங்களோ, அல்லது கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பிரச்சனையை சந்திக்காங்களோ, இவங்கெல்லாம் வந்து மறக்காமல் நம்மளுடைய இந்திரநாராயண பெருமாளையும் செங்கமல தாயாரையும் கும்பிடும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நல்ல மகிழ்ச்சியும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும்.
12 ராசிகளுக்கும் புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், குறிப்பாக எந்த பெருமாளை வழிபடுவது சிறப்பு அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.